தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது அப்படின்னு சொன்னதிலிருந்தே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி ரொம்பவே உற்சாகமா அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில karur ல இருக்கக்கூடிய பள்ளப்பட்டி பகுதியில மூன்று இடங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியேற்று விழா நடந்திருக்கு. பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய முன்னணி நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் கட்சி கொடியை சமீபத்துல அறிமுகப்படுத்தியிருந்தாரு. அதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் பல்வேறு மாவட்டங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியேற்று விழாவை நடத்தியும் தங்களுடைய வாகனங்கள்ல கொடியேற்றியும் வந்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு நடைபெற்ற அந்த விழாவில் நடிகர் விஜய் பேசும் பொழுதே சொல்லியிருந்தாரு, முறையான அனுமதியை பெற்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி நிர்வாகிகள் இந்த கொடியை அவரவருடைய இடத்திலும் சரி இல்லத்திலும் சரி நட்டு வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். இந்த நிலையில தான் karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளப்பட்டி பஸ் நிலையம், அண்ணா நகர், ஷா நகர் கார்னர் உள்ளிட்ட மூன்று இடங்கள்ல அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சதீஷனுடைய ஏற்பாட்டுல karur மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையில தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் சார்பில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கம்பத்துல கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தினர் இதற்கு முன்பாக கட்சி தொடங்குவதற்கு முன்பு இருந்தே மக்களுக்கு தேவையான பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செஞ்சிருக்காங்க. மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குவது, ஆதரவற்றோருக்கு வீடு கட்டி தருவது, ஆதரவற்றோருக்கு சேலை, வேஷ்டி ஆகியவற்றை வழங்குவது, அவர்களுக்கு உணவு இடுவது அப்படின்னு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில தற்போது கொடியேற்றி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அவர்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டிருக்கு. பட்டாசு வெடித்து ரொம்பவே உற்சாகமாக இந்த ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடி இருக்காங்க. அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துல மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி வி சாலையில நடைபெற போற அந்த மாநாட்டுக்கான பணிகளை ரொம்பவே சீக்கிரமா, அதாவது மாநாடு நடைபெற போற தேதிக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அதற்கான பணிகள் எல்லாத்தையும் முடித்திருக்கணும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜயும் உத்தரவிட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. எப்பவுமே ஒரு கட்சியினுடைய மாநாடு அப்படின்னா ரொம்பவே பிரம்மாண்டமா ஏதோ சினிமா பட பாணியில செட்டு போட்டு அந்த ரெண்டு மூணு நாட்கள் அதிக அளவுக்கு வேலை இருக்கும். ஆனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடைபெறக்கூடிய அந்த திடலை முழுமையாக தயார் செய்ய வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. அதற்கான ஏற்பாடுகளும் ரொம்பவே தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது.
ஆரம்பிச்சாச்சுண்ணே.
ம்.